Hi hello <clears throat> welcome back to the channel. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ பார்க்கலாம் வாங்க. அதுவும் சாங்கோட மிக்ஸ் ஆகி வரும், நல்லாயிருக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தீபாவளி வந்தா பட்டாசு வெடிக்கணும், காலையில் எழுந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், அம்மா செய்வாங்க ஸ்வீட்டு பலகாரம், புது ட்ரெஸ்ஸ வாங்கி போட்டு ரசிக்கணும். போச்சுடா புரட்டாசி போனடா சிவகாசி, எல்லா பட்டாசுமே ஏறிச்சு விலைவாசி.
மாரியம்மன் பாட்டு எப்படி ரீமேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
வந்தாரு சித்தப்பு போட்டாரு மத்தாப்பு, தரையில பூத்தொட்டி கையில ஊதுவத்தி, பட்டாசு புஸ்ஸாகி போக வருது, தீபாவளி அன்னைக்கு மழை வருது. ஆட்டோ பாம ஃப்ரெண்டு கையில புடிச்சி வெடிச்சதுமே ரெண்டு விரலு போச்சு.
கை போச்சு.
என்னோட ஆபீஸ்ல போனஸ கேட்ட கொடுத்தானுங்க வெறும் அரை கிலோ ஸ்வீட்ட. பொண்டாட்டி கொடுத்து நான் சுசுரா வத்தி பத்திச்சு என்னோட மாமனாரு ஜெட்டி. ஹாப்பி தீபாவளிங்கோ. டேய் ஓனர்ரா.
ம், யார் இங்க கத்திட்டு இருக்கிறது?
ஒரு போனஸ் வரம் கேட்டு வந்தேன் முதலாளி, நாங்க எல்லாம் தொழிலாளி, கொண்டாடணும் தீபாவளி.
சூப்பராக பாடுறான்ப்பா,
ஒரு போனஸ் வரம் கேட்டு வந்தேன் முதலாளி, நாங்க எல்லாம் தொழிலாளி, கொண்டாடணும் தீபாவளி.
வேற லெவல் ப்ரோ, வேற லெவல் நீங்கள்.
பிக் பாஸ் ஷோக்குள்ள கர்முண்டா மாப்புள்ள இவங்க எல்லாம் எதுக்கு?
சூப்பர்.
என் பொண்டாட்டி மூக்குல பிஜிலிய சொருவிட்டு ஓடிட்டா ரோட்டுக்கு.
ஐயோ
என் நண்பன் தங்கிட்ட ஆட்டோபாம போட்ட சொல்லிய முடிச்சிட்டானே.
வாயில வச்சுட்டான், சோலி முடிஞ்சு. பயங்கரமாக பண்ணுறாரு ஒரு பிரதர், சூப்பராக பண்ணுறாரு. ஒவ்வொரு இதையும் நல்லா சூப்பராக பாடி அந்த இது இந்த இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக பாடுறாரு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் உங்களுடன் மனோஜ் சைனிங் ஆஃப்.